இயற்கையான முறையில் குழந்தை பெற்றுக்க முடியாதவங்க இப்போ வந்து டெஸ்ட் டியூப் பேபி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த டெஸ்ட் டியூப் பேபி இது பண்ணும்போது நம்ம நிறைய விஷயங்களை வந்துட்டு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதாவது இயற்கையாக குழந்தை பெற்றுக்க முடியாதவங்களுக்கு இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன், அதாவது ஐவிஎஃப்னு சொல்லுவாங்க. இந்த முறையில் குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வரம் தான் சொல்லணும். இந்த சிகிச்சையை மேற்கொள்றதுக்கு முன்னாடி ஐவிஎஃப்னா என்ன, எந்த முறையில் சிகிச்சை கொடுக்குறாங்க, சிகிச்சைக்கு போகிற எல்லாருக்குமே குழந்தை பிறக்குமா, எவ்வளவு செலவாகும், இந்த மாதிரி விஷயங்களை தம்பதிகள் வந்து அறிஞ்சிருக்கிறது அவசியம். அதோட நிறைய விஷயங்கள் இப்போ ப்ராக்டிக்கலாக நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதாவது இப்போ டெஸ்ட் டியூப்னு போனாவே நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா ட்வின்ஸ் தான் பிறக்கும்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கன்சீவ் ஆகி நம்ம வந்துட்டு குழந்தை பெற்றுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற குழந்தை பார்த்துக்கிறதுல இருக்கிற கஷ்டங்களை விட டெஸ்ட் டியூப் பேபிஸ் இது பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம், ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த சிகிச்சைக்கான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு உடம்பு ஒத்துழைக்கணும். ரெண்டாவது அவங்களுக்கு பொருளாதாரம், வீட்டில் இருக்கிறவங்க குழந்தை பார்த்துக்கிறதுக்கு நம்ம வீட்டு வேலை செய்ய முடியாத கண்டிஷன்னா கூட இது எல்லாமே நார்மலாக இருக்கிறவங்க, நார்மலாக கன்சீவ் ஆகி டெலிவரி ஆகிறவங்களுக்கும் இருக்குது, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குதான். பட் இருந்தாலும் இந்த டெஸ்ட் டியூப் பேபின்னு போகும்போது இதெல்லாம் கம்பல்சரியாக இருந்தாக வேண்டிய கட்டாயம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப் சிகிச்சைக்கு போகிறவங்கெல்லாம் முப்பது சதவீதத்தினருக்கு மட்டும்தான் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து தம்பதியினர் புரிஞ்சுக்கிட்டு மன ரீதியாக தயாராக இருக்கணும். ஒவ்வொரு முறையும் சிகிச்சைக்கு குறைஞ்சது மூன்று லட்சம் ரூபாய் செலவாகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பொருளாதார ரீதியாகவும் தயாராக இருக்கணும். வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப் சிகிச்சை முறைக்கு ஆகிற செலவு மருத்துவ காப்பீட்டில் இழப்பீடாக கிடைக்கும். பட் இந்தியாவில் ஐவிஎஃப் சிகிச்சை அப்படிங்கிறது அந்த விஷயத்துக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. இதையும் தம்பதியினர் வந்து தெரிஞ்சுக்கணும். சிகிச்சைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே உயர்தரமான புரோட்டீன், கால்சியம், இரும்பு சத்து இருக்கிற பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். சர்க்கரை, ரத்த கொதிப்பு நோய் இருக்கிறவங்க அதுக்கான சிகிச்சையை வந்துட்டு முறையாக பின்பற்றி கட்டுக்குள்ளே வச்சிருக்கணும். அதே மாதிரி தைராய்டு தொந்தரவு இருக்கிறவங்க பரிசோதனை செஞ்சுட்டு அதுக்கான மருந்துகளை தவறாமல் சாப்பிட்டு வரணும். ரத்த சோகை, முறையற்ற மாதவிலக்கு சுழற்சி இருக்கிறவங்க முன்னாடியே கைனகாலஜிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு சிகிச்சை பெற்றிருக்கிறது ரொம்பவுமே அவசியம். உடல் பருமனாக இருக்கிறவங்க யோகா, வாக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுக்கு ஏற்ற உடற்பயிற்சியை தேர்ந்தெடுத்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கேஜிஸ்க்கு, அதாவது அறுபது கிலோவுக்கு உள்ள உடம்பு எடையை வச்சிருக்கணும். இப்போ ஜென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸு, பாக்கு போடுறது இந்த மாதிரியெல்லாம் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை பற்ற கண்டிப்பாக இந்த ஹேபிட்ஸை வந்துட்டு கைவிட்டுறணும். உடம்புல வந்து அதிக அளவில் வெயில் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விந்து உற்பத்தியை பாதிக்கும். அப்படிங்கிறதுனால ஆண்கள் இந்த சிகிச்சை பீரியட்ல மட்டும் வெயில அலையிறத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். உடம்பையும் மனசையும் உற்சாகமாக வச்சிருக்கிறதுக்கு தம்பதியர் வந்து கண்டிப்பாக யோகா, உடற்பயிற்சி, இல்லை அவங்களுக்கு என்ன செட் ஆகுமோ, அவங்க ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு என்ன இது ஆகுமோ அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு உடம்பையும் மனசையும் உண்மையிலேயே ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கிறது அவசியம். சிகிச்சையை தொடங்கும் போது எப்போ வேணுனாலும் விடுமுறை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நம்ம ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹஸ்பண்டும் சரி ஒய்ஃபும் சரி அலுவலகத்தில் முன்னாடியே அனுமதி பெற்று மனதளவில் அந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவுமே அவசியம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.